எனக்கு வந்து ஏ எனக்கே தெரியாது, எட்டு வயசாக நான் இருக்கும்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஸ்கூலுக்கு கிருபானந்த வாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. எங்கள் வீடு வந்து ரொம்ப பக்கமாக இருக்கனால அங்கே முதலே போய் மூணு மணிக்கே போய் உட்காந்துக்கிட்டோம். அவர் அஞ்சு மணிக்கு தான் வராரு, ஆனால் மூணு மணிக்கே என்னை கொண்டு போய் என்ன என் பாட்டி எல்லாம் நாங்கள் போய் உட்காந்துக்கிட்டோம். அங்கே உட்காந்து அப்போல்லாம் வந்து கீழே கொஞ்சம் தூரம் ஜம்கலம் போட்டிருப்பாங்க, கீழே உட்காந்துக்கணும். அப்புறம் தான் சேர்ஸ் போட்டு ஜென்ஸ் உட்காந்துருப்பாங்க. அப்போது அவர் வந்து உட்காந்தப்பெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லோரும் உட்காந்து அப்படியே என் பாட்டி மடியிலேயே நான் தூங்கிட்டேன். அப்புறம் எந்திரிச்சு அவர் வந்து பத்து மணிக்கு அவரோட உரையை முடிச்சுட்டு போகிற வரைக்கும் அங்கேயே தான் இருந்திருக்காங்க. அவர் என்னை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு, ஒரு குழந்தை அப்படின்னு. அதுக்கப்புறம் பத்து மணிக்கு அவர் கிளம்புறப்போ எந்திரிச்சு எல்லாரும் நிற்கிறப்போ என்னையும் தூக்க கலக்கத்துலேருந்து குலுக்கி எழுப்பி நிறுத்தியிருக்காங்க. அப்போ அவர் என்னை இங்கே வான்னு கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பிள் கொடுத்தாராம். அது நானும் அவர் அந் அப்போ தெரியாது எனக்கு, அப்போவே வாங்கிட்டு வந்து அதை அப்போவே கடித்து முழுங்கி சாப்பிட்டாச்சு. அப்போ சொல்லுவாங்க எல்லாரும், உனக்கு கிருபானந்த வாரியார் அவரே கூப்பிட்டு, ஏன்னா கண்ணு முன்னாடி ஒரு குழந்தை அங்கே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்ததை பார்த்துருக்காரு. அவ்வளோ நேரம் ஒன்று உட்காந்துருந்ததே பாவம், அதுக்கு ஒன்று கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அது எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு அப்போவே கிருபானந்த வாரியார் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நமக்கு கிடைக்கணும்னு இருந்து தான் அது கிடைக்கும்.